கந்தரனுபூதி பாடல் ஐம்பத்து ஒன்பது மாதோ மலமாயை மாதோ மலமாயை மயக்க வரும் உலக இயல்புகளையும் மும்மல மாயையையும் அறியாமல் மயங்கிக் கிடக்கும் போது சூதோ வெனமை துணியா இது சூதாட்டம் போன்றது என்ற உண்மையை தெளிவாக அறிய முடியாமல் ஏதோ விருள் செய்து நிறைந்திடுவர் வினையாகிய இருள் சூழ்ந்த இந்த வாழ்க்கையை நடப்புவர்கள் தீதோடவருள் சிவ தேசிகனே தீய செயல்களை விட்டு இறையருளால் ஒளியை அருளும் குருவே சிவ மைந்தனாகிய முருகப்பெருமானே இவ்வுலகமானது உலக இயல்புகளை அறியாமல் மாயையால் மயக்கமடைந்து பொய்யானவைகளால் நிறைந்து உண்மையை அறியாமல் இருளில் மூழ்கி இருக்கிறது இதனால் இந்த பிறவி வந்தது ஏன் இந்த இருள் சூழ்ந்த வாழ்க்கை என்று தெரியாமல் தடுமாறி அதில் யார் நன்மை செய்பவர் யார் தீமை செய்பவர் என்று பிரித்தறிய முடியாமல் இருக்கிறது இப்படிப்பட்டவர்களிடத்திலும் தீமையை விளக்கி ஒளியை அருளும் சிவமைந்தனாகிய முருகப்பெருமானே உனது திருவடி நிழலை எனக்கு தந்து அருள்வாயாக